இன்றைக்கு salem மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எல்லாருமே தாயா பிள்ளையா இருக்கோம். இங்க சாதி மதத்துக்கு இடம் கிடையாது. salem மாவட்டத்தை பொறுத்தவரையில சாதியோ மதமோ இனமோ மொழியோ எங்களுக்குள்ள பாகுபாடுங்கிறது கிடையாது. என்ன காரணம், என்னுடைய பாட்டாளி மக்கள் நிறுவனத்தலைவர் மருத்துவர் ஐயா அவர்களும் எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிற நான் anbumani ராமதாஸ் எங்கள் தலைவர் அவர்களும் அந்த மாதிரி எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் இன்னொன்னு எங்களுக்கு ஒரு ஆசை. இப்பவே நானும் சட்டமன்ற உறுப்பினர், மாவட்ட சேர்மன், மற்ற நம்ம மாவட்ட தலைவர் செயலாளர்லாம் போய் இங்க தலித் மக்கள் இருக்கிற அந்த பகுதியிலையும் போய் எதுக்குள்ள நமக்குள்ள என் ரத்தமும் ரத்தம் ஒண்ணுதாயா அப்படின்னு நம்மளாம் அண்ணன் தம்பியா இருப்போம்னு கேட்கணும் எங்களுக்கு ஒரு ஆசை. அதை காவல்துறை இன்றைக்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. காவல்துறை ரெண்டு பக்கமும் ஒரு அமைதி பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கு. நடத்திக்கிட்டு இருக்கும் பொழுது திடீர்னு ஒரு கூட்டம், ஒரு ஒரு தலைவன் தான் ஒரு பெரிய தலைவனா காட்டிக்கணுங்கிறதுக்காக ஒரு ஆளு ஒரு ஐம்பது நூறு பேர்த்த கூட்டிக்கிட்டு ரோட்ல வந்து உட்கார்றாரு. அதை பார்த்த ஒரு ஐந்து சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் ஒண்ணு சேர்ந்து அவங்க வந்து பாக்குறாங்க. இதெல்லாம் பார்த்த காவல்துறை ரெண்டு பேர்த்தையுமே அமைதிப்படுத்த முயற்சி பண்ணுது. அமைதிப்படுத்த முயற்சி பண்ணும் பொழுது ஒரு தரப்பினர் அந்த நான் சொன்ன அந்த ரவுடி கூட்டம் ஒரு கல்லெல்லாம் வீசி காவல்துறையினர் தாக்குகிறாங்க. காவல்துறையினர் தாக்கும் பொழுது இதுல வந்து ஆவேசமடைந்த காவல்துறையினர் மக்கள் இதெல்லாம் நடக்கிற ஒரு வேதனையான ஒரு நிகழ்வு என்னன்னா, இது நடந்து கொண்டிருக்கும் பொழுது இந்த ஒரு கடையை எரிக்கிறதுக்காக பாருங்க, ஒரு யதார்த்தமான ஒரு நிகழ்வு இல்லை. இவங்க திட்டமிட்டு அதாவது பாட்டில்ல பேரு பெட்ரோல் குண்டை கொண்டுகிட்டு வந்து நகைக்கடையை காப்பி கடைகள்லாம் அடிச்சிருக்காங்க. இது மாதிரியான ஒரு நிகழ்வு மிக வருத்தத்தையும் வேதனையும் அளிக்கிறது. உரிய நடவடிக்கை காவல்துறை எடுத்திருக்கிறார்கள். இருந்தாலும் கூட எனக்கு என்னன்னா ஒரு வருத்தம், வன்னியர்கள் தரப்பிலும் அந்த தலித் மக்கள் தரப்பிலும் அப்பாவிகள் பல பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். யார் இதற்கு காரணமானவர்களோ அவர்கள் மீது அவர்கள் யாராக இருந்தாலும் மிக கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதுதான் எங்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேண்டுகோள். அப்பாவிகளை இரு தரப்பிலும் கைது செய்திருக்கிற அப்பாவிகளை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும். நானும் எங்களுடைய எம்எல்ஏ சதாசிவம் ரெண்டு பேரும் நான் தொடர்பு கொண்டு பேசி, டிஸ்ட்ரிக்ட் சேர்மன் ராஜசேகரன் மூணு பேரும் பேசி அதுக்கு ஒரு அமைதி பேச்சுவார்த்தை மிக விரைவில் நாங்கள் நடத்த வேண்டும் என்பது எங்களுடைய ஐயா அவருடைய எங்களுடைய அன்புமணியோட உத்தரவு.